என்ன அதுக்குள்ளே சுந்தரம் மீனாட்சிக்கு தாலி கட்டிட்டாரா? தாலி கட்டல, தாலியை மாட்டிட்டார். அவர் மாட்டல, மீனாட்சியே வந்து மாட்டிக்கிட்டாங்க. இது வந்து ரியலி அன்எக்ஸ்பெக்டட். ஆக்சுவலி மீனாட்சி வந்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கலான்னு கூட்டிகிட்டு போகிறாருல, அவர் வந்து ஒரு கை இல்லை இல்லைங்களா? நான் நினச்சேன் கை இல்லைன்றது எப்படி தாலி கட்டுவார்? கட்சியில் பார்த்தா அவர் பிளான் பாருங்கள், தாலி ஆல்ரெடி வந்து முடிச்சு போட சொல்லிட்டு இவ தாலி தான் வந்து கட்ட முடியாத மாட்டலாம்ல அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருந்தாரு. சுந்தரம் அந்த தாலி வந்து அவர் கைக்கு வருது. பார்த்தா என்னடா கட்டி வச்சுருக்கீங்க, தாலியோட மடிப்பு தெரியுமா அப்படின்ட்டு அவர் தாலியை ரெண்டு கையில் பிடிச்சி பேசிகிட்டு இருக்காரு. அப்போன்னு பார்த்து ஒரு ஆள் வந்து ஏதோ பேச போய் தெரியாமல் மீனாட்சியை இடிச்சிடுறாங்க. மீனாட்சி வந்து அது தாலி உள்ள தாலி உள்ள தலையை விட்டுறாங்க. அவ்வளோதான், அந்த தாலி சுந்தரம் கையில் இருக்கா, அப்படியே வந்து சுந்தரம் போட்டதாக வந்து மாறிடுச்சு. இதுக்கு நெக்ஸ்ட்டு என்ன ஆக போகுது, மீனாட்சி தாலி எடுத்துருவாங்களா என்னன்னு எல்லாம் தெரில. ஆனால் ரியலி இது அன்எக்ஸ்பெக்டட். நான் வந்து ப்ரொமோவில் காமிச்சாங்க பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, ஸோ அந்த மாதிரி தான் கல்யாணம் நடக்கும், மீனாட்சிக்கு சுந்தரம் பிடிச்சி போய் அந்த மாதிரி கதை போகும் நான் நினச்சேன். ஆனால் இந்த கதை வந்து வேறு மாதிரி தான் போகுது. ஸோ ஓகே கைஸ், இதுக்கப்புறம் நாடகம் தான் சூப்பராக போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர்.